ஆண்டவர் இயேசு சொன்ன அடையாளங்கள் தீவிரமாய் நிறைவேறுகிறது கடல் அலையினால் உண்டாகிற பாதிப்பு இயற்கையினால் உண்டாகிற பாதிப்புகள் ஆஸ்திரேலியாவில் பெரிய வெள்ளம் வந்து நிறைய மக்கள் பாதிப்பு மலேசியா தேசத்தில் வெள்ளம் இதுவரை இல்லாத அளவிற்கு வீடுகளை சூழ்ந்து கொண்டு ஜனங்கள் கஷ்டப்படுகிற சூழ்நிலை இந்தோனேஷியாவில் இயற்கையினால் உண்டாகிற அழிவினால் பெரிய பாதிப்பு உலகம் முழுதுமே ஒவ்வொரு காரியத்தில் கலங்கி கொண்டிருக்கிற காரியங்கள் செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த காலத்தை நீங்கள் நிதானியாமல் இருக்கிறது என்ன ஏன் யுத்தம் நடக்கிறது ஏன் பஞ்சம் காணப்படுகிறது ஏன் ஜனத்தை கிரோதமாக ஜனம் எழும்புகிறார்கள் ஏன் இந்த நோய் திரும்ப திரும்ப தாக்குகிறது என்னதான் இந்த உலகத்தில் நடக்கிறது நீங்கள் அதை நிதானிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அப்ப இது கடைசி காலம் ஆண்டவுடைய வருகையின் காலம் அவருடைய வருகை சமீபித்து விட்டது அதனால நாம் அவரை குறித்தும் அவருடைய வருகை குறித்து சிந்தை உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் இனிமேல் சிறிச்சபை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் மனவாட்டி ஆயத்தப்பட வேண்டும் மனவளனாக இயேசு வரப்போகிறார் அதுதான் நம்முடைய சிந்தையாக இருக்க வேண்டும் ஒருவேளை இப்ப நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் பார்த்தால் நம்முடைய தலைமுறைதான் கடைசி தலைமுறையாக இருக்கும் என்பதாக அநேக தேவ மனிதர்கள் சொல்லுகிறார்கள் இன்னொரு தலைமுறைக்கு காத்திருக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இல்லை அந்த அளவிற்கு வேகமாய் தேவனுடைய அடையாளங்கள் ஆண்டவர் இயேசு சொன்ன அடையாளங்கள் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கிறது அப்படியானால் அவர் வாசற்படியிலே வந்துவிட்டார் அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும் ரெண்டாம் வருகை குறித்த சிந்தை உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று கத்தர் விரும்புகிறார் அவருடைய வருகை குறித்த யோசனை வர வேண்டும் அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த காலத்தை நிதானியுங்கள் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் எப்படிப்பட்ட காலம் இந்த உலகத்தை கவனமாய் நோக்கி பார்த்தால் ரெண்டு காரியங்கள் வேகமாய் நடந்து கொண்டிருப்பதை கவனிக்க முடியும் ஒன்று ஆண்டவர் தன்னுடைய வருகைக்காக சபை ஆயத்தப்படுத்துகிறார் உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறார் எங்கும் இப்பொழுது ஆண்டொரு பக்கமாய் திரும்பி இந்த கொள்ளை நோய் நிமித்தமாய் ஜெபிக்காதவங்க எல்லாம் ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க வேதத்தை வாசிக்காதவங்கெல்லாம் தியானிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஒரு பெரிய ஆவிக்குரிய மாற்றம் உலக அளவிலே காணப்படுகிறது இது வருகைக்காக தேவன் உலகத்தை ஆயத்தப்படுத்துகிற காரியம் இன்னொரு பக்கம் அந்திகரிசுவன் வருகைக்காக சாத்தான் இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான் அந்த ஆண்டவுடைய வருகையின் பிறகு ஏழு வருடம் அந்திகரிசுவின் ஆட்சி இந்த உலகத்திலே நடைபெற வேண்டும் அவன் ஒருவன் சிங்காசனத்தில் அமர்ந்த முழு உலகத்தையும் ஏழு வருடம் ஆளுகை செய்ய போகிறான் அதற்கான ஆயத்தங்களை அவன் துரிதமாய் செய்து கொண்டே இருக்கிறான் அவன் வரும்பொழுது முத்திரை பதிக்கப்படும் நெற்றியிலும் வலது கையிலும் ஒரு அடையாளத்தை அவனுடைய முத்திரையை நாம் அவனுடைய நாமத்தை பறி பறித்து கொள்ள வேண்டும் பொறித்து கொள்ள வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் இன்றைக்கு அதற்காக உலகம் முழுவதும் மக்களுடைய மனதை சாத்தான ஆயத்தப்படுத்துகிறான் மனிதனுடைய சிந்தனைகளை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறான் இப்போவே நீங்கள் பாருங்களேன் ஏர்போர்ட்டுக்கு போனாலும் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் எங்கே முக்கியமான இடத்துக்கு போனாலும் அங்கே ஒருத்தர் துப்பாக்கி வச்சுக்கிட்டு நிற்பாங்க பார்த்துருக்கீங்களா போன உடனே நீங்கள் எதை காமிக்கிறீங்க ஆ உங்கள் நெத்தியை தானே காமிக்கிறீங்க அல்லது வல்லது கையை காமிக்கிறீங்க இதான வெளிப்படுத்தல் விசேஷத்தில் எழுதியிருக்குது நெத்தியில் அல்லது வலது கையில் அது பொறு பதிக்கப்படும் சொல்லி இப்போ எல்லாம் மக்கள் சின்ன பிள்ளைகள் கூட ஓடி போய் நெத்தி காமிக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் மக்களை பிசாசானவன் மக்களுடைய மனதை அந்திகரசன் வரிக்க ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான் ஒரு கூகுள் சொல்கிறாங்க வந்து ஒரு சிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறோம் சிப்பு அரிசியை விட சின்னதான் அரிசியை விட சின்ன சிப்பாம் அதில் ரெண்டு லட்சம் இன்ஃபர்மேஷனை உள்ள வைக்க முடியுமா ரெண்டு லட்சம் இன்ஃபர்மேஷன் இப்போவே ரெடி ஆயிட்டுரு நெத்தியில் பதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அது ரெடியாக பண்ணி வச்சுட்டாங்க அவங்களே அறிவிச்சுட்டாங்க ரெண்டு லட்சம் இன்ஃபர்மேஷனை பதிக்க முடியும் உங்களை பற்றி மூல ஹிஸ்ட்ரி அதுக்குள்ளே பதிக்க முடியுமென்று இதெல்லாம் எதனால நடக்கிறது இயேசுடைய வருகை மிக சமீபம் அந்த வேகமாய் தன்னுடைய அவனுடைய வருகைக்காக சாத்தான் உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறான் இன்னொரு பக்கம் ஆவியானவர் அந்த இயேசுடைய ரெண்டாம் வருகைக்கு சபை ஆயத்தப்படுத்துகிறார் இந்த ரெண்டு வேகமாய் நடக்கிறது இதற்கான அடையாளங்கள் தான் நம்ம உலகம் முழுது காணப்படுகிறது இந்த காலத்தில் தேவன் சபை இடத்துல எதிர்பார்க்கிற காரியம் தேவ பிள்ளைகளிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு எந்த நேரத்திலும் எக்காலம் துணிக்கலாம் எந்த நேரத்திலும் ஆண்டவர் வரலாம் அதற்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் அதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை இன்றைக்கு எக்காலம் துணிக்கலாம் நாளைக்கு எக்காலம் துணிக்கலாம் எந்த நேரத்திலும் வரலாம் அப்படி வருகை நாளை யாரும் குறித்து சொல்ல முடியாது ஆனால் மிக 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 சமீபமாகிவிட்டது ஒருவேளை இன்றைக்கு அவர் வருவாரானால் அவரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாம் இன்றைக்கு எக்கால சத்தம் துணிக்கமானால் நீங்கள் மறுரூபமாகி ஆண்டவரை மணவாளனை சந்திக்க ஆயத்தமா நான் ஆயத்தமா இருக்கிறேனா உங்களுடைய குடும்பம் ஆயத்தமா இருக்கிறதா உங்களுடைய கணவர் ஆயத்தமா உங்களுடைய மனைவி ஆயத்தமா உங்களுடைய பிள்ளைகள் ஆயத்தமா நீங்கள் குடும்பமாக உடைய வருகையிலே ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறோமா இந்த சிந்தை நமக்குள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் ஆண்டவரை ஆராதிக்க வரும்பொழுது பொழுது இன்னும் உலக ஆசீர்வாதம் உலக காரியத்திற்கு மாத்திரமே முக்கியத்துவம் கொடுக்காதபடி மேலானவைகளை நாடுங்கள் வரப்போகிற ராஜ்ஜியத்தை நாடுங்கள் அதிலே கவனம் செலுத்துங்கள் இனி இந்த உலகத்திலே நாம் இருக்க போது கொஞ்ச நாட்கள் மாத்திரமே அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார் அவரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் சபை ஆயத்தமாக வேண்டும் பணவாட்டை ஆயத்தமாக வேண்டும் ஆராதனைக்கு வருகிற தேவ சிந்தை ஆண்டவர் இயேசனுடைய இரண்டாம் வருகை குறைத்ததாக இருக்க வேண்டும் அதை குறித்து பேச வேண்டும் அதற்காக செபிக்க வேண்டும் அதற்காக குடும்பத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும் இதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பாயிருக்கிறது அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார் மாயக்காரராய் நீங்கள் இருக்காதங்க உலக மக்களை போல இருக்காதீர்கள் நீங்கள் சிந்தியுங்கள் நிதானியுங்கள் என்பதாய் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்